வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Hello friends, welcome to my Kathambam. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி குழந்தைங்களுக்கெலாம் ரொம்ப பிடிச்சமான பான்கேக் ரெசிபி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாமா? முதல்ல நாம் பேன்கேக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். முட்டை ரெண்டு, ப்ரௌன் சுகர் நாலு டேபிள் ஸ்பூன், மரவள்ளிக்கிழங்கு மாவு ஒரு கப், பால் ஒரு கப், வால்நட் பொடிச்சது, முந்திரி பொடிச்சது, திராட்சை, நெய் நாலு ஸ்பூன், வெண்ணிலா எசன்ஸ் சிட்டிகை. இது எல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் ரெண்டு முட்டை போட்டு நல்லா பீட்டரில் அடிக்கணும். எலக்ட்ரிக் பீட்டர் இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை கையிலையும் நல்லா அடிக்கலாம். நல்லா அடித்ததுக்கப்புறம் அதில் ப்ரௌன் சுகர் சேர்த்து நல்லா அடிக்கணும். ஒரு ஸ்பூன் நெய் அதில் சேர்த்து அடிச்சுக்கலாம். கூட வெண்ணிலா எசன்ஸும் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இப்போ இதில் மரவள்ளிக்கிழங்கு மாவு ஒரு கப், அதில் பால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கலந்து விடணும். மரவள்ளிக்கிழங்கு மாவு உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதை நாம் வீட்லேயே செஞ்சுக்கலாம். அதை எப்படி செய்கிறதுங்கிற வீடியோவும் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கிறேன், அதையும் நீங்கள் பாருங்கள். இப்போது மாவு நல்லா தோசை பதத்துக்கு கலந்தாச்சு. இப்போ கடாயில் நெய் ஊற்றி அதில் எடுத்து வச்சுருக்கிற முந்திரி, அக்ரூட், திராட்சை எல்லாம் போட்டு பொன்னிறமாக கலந்ததுக்கப்புறம் அந்த மாவில் நாம் எடுத்து போட்டுக்கணும். இப்போ இதை நாம் கலந்து விட்டு தோசை தவாவில் சின்ன குட்டி குட்டியாக தோசை போல் ஊற்ற வேண்டியது தான். நமக்கு அருமையான பேன் கேக் கிடச்சிடும். நமக்கு சன்னமான பேன் கேக் வேணும்னா நம்ம இதே மாவில் இன்னும் கொஞ்சம் பால் கொஞ்சம் சேர்த்தி விட்டோம்னா நமக்கு இன்னும் தேவைப்பட்ட அளவுக்கு சன்னமாகவும் ஊற்றலாம். நம்ம நான் கொஞ்சம் கனமாக தான் ஊற்றிருக்கிறேன். இது நட்ஸோடு சேர்த்து ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே இருக்கிறதுனால இந்த பேன் கேக் ஒரு வித்தியாசமான சுவையில் ரொம்ப நல்லாயிருக்கும். சின்னவங்க பெரியவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நல்லா நாம் ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு பொன்னிறமாக வர வரையிலும் போட்டு எடுக்கணும். நல்லா எடுத்ததுக்கப்புறம் அதுக்கு மேலே நாம் தேன் கொஞ்சம் விட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குதா? உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.